வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு நாங்கள் மிளகாய் பொரித்து சம்பல் தான் இடிக்க போகிறோம். வகை வகையான கறிகள் இருந்தாலும் எங்களுக்கு இந்த சம்பலுக்கு ஈடானது எதுவுமே இல்லை. சம்பல் இடிக்கிறதுக்கு நான் இதில் தேங்காயும் மிளகாயும் எடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய பாதி தேங்காயை திருவி வச்சிருக்கிறேன். அதோட ஒரு பத்து பதினஞ்சு செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் தேசிக்காயும் எடுத்திருக்கிறேன். சம்பல் இடிக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் செத்தல் மிளகாயை பொரிச்சு கொள்ள வேணும். பொரிக்கிறதுக்கு முதல் நான் இந்த செத்தல் மிளகாயை கத்தரிக்கோலால் சின்ன சின்னனாக வெட்டி கொள்ள போகிறேன். ஏனெண்டா இப்போ வந்து வீடுகளில் பெரிய உரல் ஒரு இடமும் இல்லை. எல்லா வீடுகள்லையும் சின்ன சின்ன உரல் தான் வச்சுருக்கிறோம், கையுரல் மாதிரி. அந்த உரலில் வந்து நாங்கள் செத்தல் மிளகாயை முழுசாக போட்டோம்னு சொன்னால் இடிபடாது. அதுக்காகவே நிறைய பேர் செத்தல் மிளகாயை பொரிச்சிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு இடிக்கிறது. ஆனால் அது வந்து நாங்கள் உரலில் இடிக்கிற மாதிரி நல்ல சுவையாக தராது. உரலில் இடித்தாலே அது ஒரு தனிச்சுவை தான். அதால் தான் நாங்கள் சின்ன உரலில் இடிக்கக்கூடிய மாதிரி நான் இந்த மிளகாயை வெட்டி எடுக்கிறேன். நான் இதில் தாச்சி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்வோம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகிறதுக்கு முதலே நாங்கள் செத்தல் மிளகாயை போட வேணும். அப்போ தான் அதில் விதைகள் கருகாமல் நிறம் மாறாமல் இருக்கும். நல்ல மெல்லிய நெருப்பில் கைவிடாமல் இந்த மிளகாயை வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலையை முதல்லையே போட்டோம்னா நிறைய பொரிஞ்சு அதில் கலர் மாறிடும். இப்படி போட்டோம்னா சம்பல் நல்ல வாசமாக இருக்கும். எங்களோட செத்தல் வறுபட்டுட்டுது. நாங்கள் இதை இப்படியே இறக்கி இதே தாச்சி சூட்டில் கொஞ்சம் நேரம் வைப்போம். வச்சதுக்கு பிறகு மிளகாய் நல்லா மொறுமொறுண்டு வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் சம்பல் அடிக்கலாம். பொரித்த மிளகாயை நாங்கள் உரலில் போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு உப்பு தூள் போட்டுக்கொள்ளுவோம். கல்லுப்பு போட்டால் சில நேரம் இந்த உரலில் அடியில் கல்லுகள் இடிபடாமல் இருக்கும். இனி நாங்கள் இடிக்க தொடங்குவோம். நாங்கள் கல்லுப்பு போடுறதாக இருந்தால் முதல்ல உப்பை போட்டு இடிச்சிட்டு அதுக்கு பிறகு மிளகாயை போடுவோம். நாங்கள் என்னதான் வகை வகையாக சமைச்சாலும் நிறையா மசாலாக்கள் போட்டு காசு செலவழித்து நேரம் செலவழித்து சமைச்சாலும் இந்த சம்பலுக்கு ஈடாகாது. அந்த அளவுக்கு வீடுகளில் எல்லாருமே இந்த சம்பலுக்கு அடிமை. அவ்வளவு நல்லா இருக்கும் நாங்கள் செத்தல் மிளகாயை பொரிச்சிட்டு இடிக்கிறது. மிளகாய் இடிபட்டுட்டுது. சில நேரம் சம்பலில் உரைப்பு கூடிரும். அப்படியான நேரங்களில் நாங்கள் இந்த மிளகாயை இடிக்கல கொஞ்சம் மிளகாயை எடுத்து சைட்டில் வச்சுட்டு தேங்காய் பூவை போட்டு இடிக்க வேணும். ஆனால் எனக்கு நான் மிளகாய் அளவாக தான் போட்டிருக்கிறேன், அதால் இதை போட்டுக்கொள்கிறேன். பிறகு தேங்காயை இடிச்சிட்டு வெள்ளையாக இருக்கா உரைப்பாக இருக்கா என்னென்னு பார்த்து மிச்சத்தை போட்டு நாங்கள் இடிக்கலாம். உரைப்பு அளவாக தான் இருக்குன்னு சொன்னால் எடுத்து வச்ச மிளகாயை அப்படியே ஏதாவது கறிகளுக்குள்ளே கலந்து விடலாம்.
மிளகாய் நல்லா இடிபட்டுட்டுது. இனி நாங்கள் தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். மிளகாயோடு சேர்த்து வெங்காயத்தை போடக்கூடாது. வெங்காயம் நல்லா இடிபட்டு போயிடும். வெங்காயத்தை அப்படி இடிக்கக்கூடாது. நாங்கள் மிளகாயோடு சேர்த்து முதல்ல தேங்காய் பூவை இடிக்க வேணும். தேங்காய் பூவை போட்டதுக்கு பிறகு உரல்ல ஒரே இடத்துல தான் இடிக்க வேணும். அப்படியே மிளகாயெல்லாம் மேலால் பிரண்டு வரும். மற்றது தேங்காய் பூவை போட்டு நல்லா இடிக்கக்கூடாது. அப்படி நல்லா இடித்தோம்னு சொன்னால் தேங்காய் பூவில் இருக்கிற பால் பிரிஞ்சிடும். அப்படி பால் பிரிஞ்சுன்னு சொன்னால் எங்களோட சம்பல் நல்லா இருக்காது. தேங்காய் பூவை லேசாக இடித்து விட்டோம்டா காணும். இப்போ இடிபட்டுட்டுது. இனி நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். வெங்காயத்தை ஒவ்வொரு வெங்காயமாக ஒன்று ரெண்டாக போட்டு அப்படியே தட்டி தட்டி விடுவோம். நாங்கள் சாப்பிடக்குள்ள வெங்காயம் கடிபட வேணும். அப்போ தான் சம்பல் நல்லா இருக்கும். நாங்கள் முந்தியெல்லாம் இப்படி தான் வீட்டில் எங்களோட பெரிய உரல்களில் இடிக்கக்குள்ள எங்களோட அம்மா வந்து எங்களுக்கு கடைசியில் தான் வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு தாரது. வெங்காயத்தை போட்டு லேசாக தட்டி எடுத்துருவோம். நான் இந்த சம்பலுக்கு தேசி புளி தான் விட போகிறேன். ஆனால் முந்தியெல்லாம் நாங்கள் கூடுதலாக பழப்புளி அப்படியே விதையோடையே போடுவோம். நாங்கள் இடிச்சிட்டு கையால் குழைச்சிட்டு அந்த புளியங்கொட்டைகளை எடுத்து வீசி போடுவோம். தேசி புளி விடுறதிலும் பார்க்க பழப்புளி போடுற சம்பல் தான் நல்ல சுவையாக இருக்கும். இந்த பொரிச்ச மிளகாயின் வாசம், தேங்காய், புளி எல்லாமே சேர்ந்து இந்த சம்பல் உரைப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி ஒரு அற்புதமான சுவையாக இருக்கும். நான் இதில் பச்சையாக அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும். உரைப்பே சாப்பிடாத சின்ன பிள்ளைகள் கூட இந்த சம்பல் சாப்பிடும். ஏன்னா இந்த சம்பல்னா சுவை அப்படி. பெரும்பாலும் காலம நேரங்களில் இந்த சம்பல் இடிக்காத வீடுகள் குறைவுன்னு தான் சொல்ல வேணும். புட்டண்டாலும் இடியப்பம் தோசை, ரொட்டி, பான், பால் சோறு எல்லாத்துக்குமே இந்த சம்பல் பொருத்தமாக இருக்கும். இந்த ஒரு சம்பல் காணும் சாப்பிட்றதுக்கு. எங்களோட சம்பல் தயாராகிட்டுது. உப்பெல்லாம் அளவாக இருக்காண்டு நாங்கள் பார்த்து கொள்ளுவோம். இனி நாங்கள் தேசி புளி விட்டு கொள்ளுவோம். எப்போவுமே கறிகளுக்கு இந்த தேசி புளி விடையக்குள்ள தேசிக்காய் பச்சையாக இருந்தால் நல்லா, பழுத்த தேசிக்காய் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு தான் நல்லா. நாங்கள் கறிகளுக்கு பச்சையாக விட்டுக்கொள்வோம் முடிஞ்ச அளவுக்கு. இல்லாட்டி ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் பழ பழுத்ததையும் விடலாம். எங்களோட சம்பல் தயாராகிட்டுது. யாருக்கெல்லாம் சம்பல் பிடிக்கும் வாங்க சாப்பிடுவோம். நல்லா சுட சுட ரோஸ் பான் இருந்ததுன்னு சொன்னால் இந்த சம்பலுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. சா எங்களோட சம்பல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.